ஓகேவா? எங்கள் வீட்டில் உள்ளே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க எல்லா பேரும். ஐ கொசுப்பத்தை கடி தூக்கம் வராதுப்பா. சரியா பிடிச்சி கடிக்குது. சரிங்களா? வெளியில் வைக்க மாட்டாங்க. ஓகே. ம் இல்லைப்பா, கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்க மாட்டான், வேற ஒன்றும் இல்லை. சொல்லி கொடுத்தா செய்ய மாட்டான். அன்னைக்கு கீக்கிமா வீட்டுக்கு வந்தாங்க, என்னை திட்டிட்டு போகிறாங்க. என்ன வளர்மதி வீடு இவ்வளோ அசிங்கமாக போட்டிருக்க, இவ்வளோன்னு வீடா, பாத்ரூமுக்குள்ள பூரா சோறு சோத்து பூரா அதுக்கு ஊற்றி ஊற்றி விட்றான். அதான் சங்கடமாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. வேற நல்ல பையன்தான், சுத்தமாக இருக்க மாட்டான். எனக்கு சுத்தம் அடி பிடிக்கவே பிடிக்காது. வேற ஒன்றும் இல்லை. சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டான், கோவிக்கிறான். ம் ப்ளீச்சிங் பவுடர் போடவா? சரி சரி சரி, நான் லைவை முடிச்சுக்கிறவா? போதும். எந்த ஊருடி நீ? மாமா நான் மதுரை மாமா. நீ பொம்பளையா ஆம்பளையா? ஆம்பளையா பொம்பளையா? நீ உங்கள் ஆத்தால போய் திறந்து கட்ட சொல்லு போ. நீ ஆம்பளையா? அவங்க ஆத்தா இருப்பாள்ல, உன்னை பெற்றிருப்பாள்ல, அவள் திறந்து கிடக்காளாம், போய் மூடி போ, போய் மூடி வை. நான் அப்படி தான் உட்காந்துருப்பேன். உன் வேலையை பாரு போ. என்னடி சொல்கிற பயங்கரமா? யாரு? சிறு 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 காந்தி நறுக்கொருத்தியா? ஆமாம், நரிக்கொருத்தி பொம்பளை தானே. ம் அவளையே உன்னை பார்க்க வர சொன்னாங்களா? நரிக்கொருத்தியை பார்க்க வர சொன்னாங்களா? வேலையை பார்ப்பா பொப்பா. நாங்களும் இங்கே இது இது என்னது கீழே போடணும். ம் இம்ரான் இம்ரான் இம்ரம் பும்பரம். சரி, நான் லைவை முடிக்கிறேன். ஸ்ரீகாந்து என்னப்பா இந்த இவங்க நந்தினி இந்த யாரு கீக்கிமா ஃப்ரெண்டா? சரி சாமி, சரி சரில. நீ முஸ்லீமா? முஸ்லீம்னா உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? மானம் கட்டவனே. சி, அடுத்தவங்களை வந்து அசிங்கம் பேசுகிற ஆள் முகரையும் பாரு. எல்லாம் முஸ்லீம் பிறக்கக்கூடாது, எல்லாம் செத்துரு போய் எங்கேயாவது. உன்னையெல்லாம் தர்காவுக்குள்ளே விடக்கூடாது ஓதுறதுக்கு. ஸ்ரீகாந்த் இப்ராஹிமா? சரி சரி சரிடா இப்ராஹிம், உன்னை செருப்பு கொண்டே அடிச்சிருக்கேன். போடா வெளியே மொத மொந்தளி பைத்தியம் போடா. சரி, நான் லைவை முடிக்கிறேன்ப்பா. ஸ்ரீகாந்து நீங்கள் தான் நல்லா. சரிப்பா, நீ சாகுடா. குருணை மருந்து வாங்கிக்கோ. குருணை மருந்தை வாங்கி வாழைப்பழத்தில் வச்சுட்டு செத்துரு சீக்கிரமா. உனக்கு ஐடியா நான் சொல்கிறேன், போ. எனக்கு எதுக்குடா பிரியாணி நீ தர? செருப்பு கொண்டே அடிச்சிருவேன், போடா. ஒரு லைக்கை எடுத்துட்டாங்க, இருபத்தி ஆறாவது லைக்கை எடுத்துட்டாங்க. ஐயோ, நீ ஜாதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கியா? ஜாதியெல்லாம் பேசாத, செருப்பாலே அடிக்க போகிறாங்க உன்னைய. சரி, எனக்கும் தூக்கம் வருது. உனக்கு தர.